இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு மகாராஜாவுடைய கதை. ஒரு ஊரில் ஒரு மகாராஜா இருந்தார். அவருக்கு ரொம்ப வயசாயிடுச்சு. அதனால் ராஜா தன்னுடைய மெய்க்காப்பாளனை வரவழைச்சி தன்னுடைய மகனையும் நாட்டையும் பார்த்துக்கிறதுக்கு உறுதுணையாக இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த அரண்மனையில் இருக்கிற ஒரு அறைக்கு மட்டும் இளவரசர் போகாமல் பார்த்துக்கணுன்னு சொல்லிட்டு இறந்துட்டார். இளவரசருக்கு உறுதுணையாக அந்த மெய்க்காப்பாளன் இருந்தார். இளவரசரும் நல்லா ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தார். ஒரு நாள் அந்த இளவரசர் அந்த அறையை திறக்க சொல்லி அந்த மெய்க்காப்பாளனை சொன்னார். இளவரசர் அந்த அறைக்குள்ளே போன உடனே ரொம்பவும் ஷாக் ஆகிட்டார். அந்த அறைக்குள்ளே ஒரு இளவரசியுடைய அழகான படம் இருந்துச்சு. அதை பார்த்த உடனே இளவரசருக்கு அந்த இளவரசியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை வந்துடுச்சு. உடனே இளவரசர் நிறைய பொண்ணும் பொருளும் எடுத்துக்கிட்டு கப்பல் வழியாக அந்த நாட்டை நோக்கி போனார். அந்த இளவரசியை பார்த்துட்டு கல்யாணம் பண்ணிக்கணுன்ட்டு அவர் சொன்னார். அதற்கு இளவரசி இந்த பரிசு பொருளை பார்த்துட்டு கல்யாணம் பண்ணிக்கிறது ஒத்துக்கிட்டாங்க. பின்னர் அரசர் பெரிய கப்பலில் அரசியை அழைத்து கொண்டு நாடு திரும்பும் பொழுது அரசி எல்லோரிடமும் பிரியாவிடை பெற்று கொண்டிருக்கும் பொழுது அங்கே மெய்க்காப்பாளன் மே மேலே வந்து கொண்டிருந்தான் கப்பலின் மேலே. அப்பொழுது இரண்டு காகங்கள் பேசிக்கொண்டன. காகங்கள் சொன்னது, அரசருக்கு மூன்று சாபம் இருக்கிறது. இந்த சாபத்தை தெரிந்தவர்கள் வெளியில் சொன்னால் கல்லாய் சமைந்து விடுவார்கள் என்று. அடுத்த நாள் நாடு திரும்பிய அரசருக்கு இனிதே திருமணம் நடந்தது. திருமணத்தின் முடிந்தபோது திருமணத்தின் போது எங்கேயோ இருந்து வந்த மெய்க்காப்பாளன் அவருடைய அங்கியை கழட்டி நெருப்பில் போட்டான். மிகவும் கோபமடைந்த இளவரசர் ஒன்றும் பேசாமல் அன்று மாலை அரண்மனையில் நடனமாடச் சென்ற இளவரசி மயங்கி கீழே விழுந்தார். உடனே எங்கிருந்தோ வந்த மெய்க்காப்பாளன் அவருக்கு மருந்து கொடுத்து காப்பாற்றினார். இதை பார்த்த அரசர் மிகவும் கோபமடைந்தார். பின்னர் அடுத்த நாள் காலை நகர்வலம் போவதற்காக இருவரும் வண்டியில் ஏறும் பொழுது எங்கிருந்தோ ஒரு குதிரை அரசரை நோக்கி வந்தது. அதை பார்த்த மெய்க்காப்பாளன் அரசரை கீழே தள்ளிவிட்டான். மிகவும் கோபமடைந்த அரசர், இவ்வாறு தவறுகள் செய்தாய் என்று கேட்டதற்கு அவர், நான் வரும்பொழுது மூன்று காகங்கள் கப்பலில் பேசிக்கொண்டன. உங்களுக்கு மூன்று சாபங்கள் உள்ளது. எனவே அந்த சாபத்திலிருந்து உங்களை காப்பாற்ற இப்படி செய்தேன் என்று கூறி ஒவ்வொரு சாபமாக சொன்னான். முதலில் நீங்கள் அங்கியை அணி அணிந்தால் நெருப்பு பற்றி இறந்து விடுவீர்கள். இரண்டாவது, இளவரசி ஆடும் பொழுது ஏதோ கடித்து இறந்து விடுவார். எனவே அவருக்கு மருந்து கொடுத்து காப்பாற்றினேன். மூன்றாவது, உங்களை குதிரை உதைக்க வந்து நீங்கள் இறந்து விடுவீர்கள். இதை நான் வெளியே சொன்னால் அப்படி என்று சொல்லும் பொழுதே அவன் மெய்க்காப்பாளன் கல்லாக ஆகிவிட்டான். இதை கண்ட அதிர்ச்சி அடைந்த அரசர் மிகவும் வருத்தப்பட்டார்.
நாட்கள் சென்றன. மிகவும் வருத்தத்துடன் காலங்கள் போய்க் கொண்டிருந்தது. பின்னர் அரசர் ஒரு நாள் திரும்பவும் அந்த சிறைச்சாலைக்கு சென்று அந்த கற்சிலையை பார்த்து வருத்தப்பட்டார். திடீரென கற்சிலை உயிர் பெற்று பேசுவது போல் இருந்தது. பின்னர் அரசரிடம் சொன்னது, நீங்கள் உங்கள் உயிரை கொடுத்தால் நான் உயிர் தெழுவேன் என்றது. உடனே அரசர் யோசிக்காமல். மறுகணமே அரசர் யோசிக்காமல் தன் வாளை உருவி தன் தலையை கொய்யச் சென்றார். பின்னரே எதிர்பாராத விதமாக உடனே உயிர் பெற்றது சிலை. அரசர் மகிழ்ச்சி அடைந்தார். நீங்களே சிறந்த மெய்க்காப்பாளன் என்று அரசர் கட்டித் தழுவிக் கொண்டார். பின்னர் அவருடைய அறிவுரையின் பேரில் நல்லாட்சி செய்தார்.